அன்பு நேயர்களே வணக்கம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, வருகின்ற வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி வெள்ளி என்றாலே மிகவும் அற்புதமான ஒரு நாள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது அம்பாளுக்குரிய நாள், மகாலட்சுமிக்குரிய நாள். அதில் ஆடி மாதம் என்பதே அம்பாளுக்குரிய மாதம். எல்லா விதமான அம்மன் கோயில்களிலும் அம்பாளுக்கு பல்வேறு விதமான விழாக்கள் நடத்துகின்ற ஒரு மாதம். அன்னை பராசக்தி இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய உயிர்களையெல்லாம் காப்பாற்றுவதற்காக அவதாரம் செய்த நாள் இந்த ஆடிப்பூரம், ஆடி நாள் அப்படி என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளிலே அந்த அம்மனை நினைத்து கொள்ள வேண்டும். அம்மனுக்காக விரதம் இருக்க வேண்டும். பொதுவாகவே எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் பெண்கள் விரதம் இருப்பார்கள். ஆடி மாத வெள்ளிக்கிழமையிலே விரதம் இருப்பது என்பது அவர்களுக்கு சாலச் சிறந்த ஒரு பலனை தரும். குடும்பத்திலே பலவிதமான சுபிட்சங்கள் நிலவும், வளம் பெருகும், செல்வம் பெருகும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். இப்படி பலவிதமான நன்மைகள் அந்த அம்மனுடைய அருளாலே ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். அந்த நாளிலே அம்மனுக்கென்று ஒரு சிறப்பாக ஒரு விளக்கு ஏற்றி வைத்து மாக்கோலம், மாக்கோலம் என்பது அம்மனுக்கு மிகவும் பிடிக்கும். அந்த மாக்கோலத்தை போட்டு அம்மனுடைய படத்தை மலர்களாலே அலங்கரித்து, நல்ல வாசனையுள்ள மலர்களாலே அலங்கரித்து, எப்படி மற்ற விழாக்களுக்கெல்லாம் மாவிலை தோரணம் கட்டுகிறோமோ இந்த அம்மனுக்கு உகந்தது வேப்பிலை. அதனால் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு கலசத்திலே நீர் நிரப்பி அதற்கு பக்கத்திலே வேப்பிலையை வைத்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து, அந்த மாவிலை என்பது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்பிலையை வந்து அந்த கலசத்தை சுற்றி ஒரு மாலை ஆட்டம் கட்டலாம். தேங்காய் வைக்கும்போது மாவிலையில் தான் வைக்கணும். ஆனால் இந்த வேப்பிலை என்பதை ஒரு மலர் மாலையை போல கட்டி நம்ம போடலாம். எப்படி இருந்தாலும் இந்த வேப்பிலையிலே வந்து அம்மனுக்கு ஒரு சுபிட்சத்துவம் உண்டு, ஒரு ஆவாகனம் உண்டு. அதை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அவள் வேப்பிலைக்காரி. நோய்களையெல்லாம் தீர்க்கக்கூடிய மருத்துவ சக்தி அந்த வேப்பிலைக்கு உண்டு. அன்றைக்கு நிவேதனமாக வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, எல்லா வெள்ளிக்கிழமையிலும் இருக்கிறது ரொம்ப சால சிறந்தது. அப்படி முடியாவிட்டாலும் ஏதாவது ஒரு ஆடி வெள்ளிக்கிழமையாவது நாம் வீட்டிலே இப்படிப்பட்ட பூஜை செய்வதன் மூலமாக அம்மனுடைய பேரருள் நமக்கு கிடைக்கும். அன்னைக்கு மாவிளக்கு போடலாம், சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து அம்மனுக்கு படைக்கலாம். அம்மனுடைய பல்வேறு விதமான ஸ்தோத்திரங்கள், ஸ்துதிகள் இவைகளெல்லாம் உண்டு. அவைகளையெல்லாம் சொல்லலாம். குறிப்பாக இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளிலே அபிராமி அந்தாதி பாராயணம் செய்வது சாலச் சிறந்தது. ஆடி வெள்ளியும் அபிராமி அந்தாதியும் என்று கூட சொல்வார்கள். இந்த ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் அபிராமி அந்தாதி, அந்த அபிராமி அந்தாதியினுடைய அத்தனை பாடல்களையும் நாம் அந்த பாராயணம் செய்வது என்பது ரொம்ப சிறப்பானது. வடமொழியிலே கொஞ்சம் ஞானம் உள்ளவர்கள் லலிதா சகஸ்ரநாமம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் முதலிய சகஸ்ரநாம நூல்களை பாராயணம் செய்யலாம். சகஸ்ரநாமங்களை சொல்லி போற்றலாம். சகஸ்ரநாமத்தினாலே அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்யலாம். இந்த குங்கும அர்ச்சனை என்பது ஒரு தட்டிலே குங்குமத்தை ஒவ்வொரு நாமாவாக சொல்லி போடுவது, பிறகு அது நம் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்வது. அம்மனுக்கு அர்ச்சித்த குங்குமத்தை அணிந்து கொள்வது என்பது வருடம் முழுக்க நமக்கு மங்களமான பலன்களை தருமே. அப்படி நம்ம செய்யலாம். ஆக எப்படி பார்த்தாலும் அம்மனுக்குரிய மிக அற்புதமான ஆடி வெள்ளிக்கிழமையை நாமெல்லாம் தவறவிடக்கூடாது. அருகாமையிலே இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு சென்று வணங்கி வருவது சாலச் சிறந்தது. இப்போ அபிராமி அந்தாதியை வந்து தவறாமல் இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து பாராயணம் செய்வது மிகச்சிறந்த பலன்களை தரும் அப்படின்னுட்டு சொன்னேன் இல்லையா? வர வெள்ளிக்கிழமை அன்று அந்த பாடலை நீங்கள் பாராயணம் செய்யலாம். இப்போ பாடல் வருது பாருங்க. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே, கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. அபிராமி பட்டர் அந்த அம்மையை பார்த்து, நீ தனியாக வராதே அம்மா, யாரோடு வரணும் தெரியுமா? நீ சிவபெருமானோடு இணைந்து வர வேண்டும். நீ யார் தெரியுமா? மனிதரும், எல்லா மனிதர்களும், தேவர்கள், வானுலகத்தில் உள்ள தேவர்களும், மாயா முனிவரும், தவம் செய்கின்ற அந்த ரிஷிகளும் வந்து சென்னி குனிதரும் சேவடி, குனிந்து உன்னை வணங்குகின்ற செவ்விய திருவடிகளை உடைய கோமளமே அம்மா, நீ என்ன செய்ய வேண்டும்? கொன்றைவார், கொன்றை மலர் பூக்களையெல்லாம் வார் சடை மேல், அந்த கட்டி அந்த சடை மேலே பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும், மேலே கங்கையை அணிந்திருக்கிறான், பிறையை சூடியிருக்கிறான் இல்லையா? பகீரதி அந்த கங்கை நதி, கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட பனிதரும் திங்களும் பாம்பும், மேலே பாம்பு இருக்கு, மேலே பாம்பு இருக்கு, பிறை பிறை நிலவு இருக்கிறது, கங்கை இருக்கிறது. இவற்றையெல்லாம் படைத்த புனிதரும், புனிதருமாகிய சிவபெருமான், இதெல்லாம் அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானும் நீயும் சேர்ந்து என் புந்தி என்னாலும் பொருந்துகவே, என்னுடைய மனதிலே வந்து நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது நம்ம அம்மனிடத்திலே இதில் எந்த அருளும் கேட்கல பாருங்க. ரொம்ப நுட்பமான பாட்டு என்னட்டு இந்த பாட்டுக்கு சொல்வதற்கு காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த இடத்துல எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னுட்டு கேட்கல. அதாவது எனக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் வேணும்னுட்டே கேட்கல. அந்த நோட் அடிக்கிற மிஷினே கேட்குற மாதிரி, அம்மா நீயும் சிவபெருமானும் என்னிடத்திலே வந்து பொருந்தி விட்டால் நான் உன்னிடத்தில் கேட்க வேண்டிய அவசியமே ஒன்றுமில்லையே, நீதான் என் அருகாமையிலேயே என்னுடைய உள்ளத்துக்குள்ளேயே இருக்கிறாயே, நீ கிடைக்க வேண்டும் என்பதற்காக மற்றவற்றை நான் செய்யலாம், ஆனால் நீயே வந்த பிறகு எனக்கு வேறு என்ன தேவை? அதை தான் இந்த ரொம்ப அற்புதமான விஷயத்தை இந்த இடத்துல சொல்கிறார். மாயா என்ன, மாயா முனிவரும் என்ன, அற்புதமான பல சக்திகள் படைத்த முனிவரும் அப்படின்னுட்டு பேர். கோமளம், நீங்கள் பாருங்கள், அபிராமி அம்மனை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்கடையூரில் இந்த கோமளமே என்கிற வார்த்தைக்கு அந்த அழகான அந்த திருவுருவம் உங்கள் கண் முன்னாலே காட்சி தரும். அழகானவளே, மென்மையானவளே, மென்மை அழகு இளமை மூன்றும் சேர்ந்தது. கோமளத்துக்கு கறவை பசுன்னுட்டு இருக்கு. கறவை பசு எப்போ போய் கேட்டாலும் பால் சுரக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த அம்மனிடத்திலே எதை கேட்டாலும் தரக்கூடிய நிலையிலே இருப்பவள். கோமளம் என்பது மாணிக்க வகைகளிலே ஒளி வீசுகின்ற ஒரு மாணிக்க வகை. அப்படி நவரத்தினம் போல் ஜொலிப்பவளேன்னு அர்த்தம். நீங்கள் அகிலாண்டேஸ்வரியை போய் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஜொலிக்கும் தெரியுமா? அம்மா கோமளமே, எல்லா முனிவர்களும் தேவர்களும் மனிதர்களும் உன்னை தொழுகின்ற அருமையான சேவடியை உடையவளே, நீ என்ன பண்ண வேண்டும்? இதையெல்லாம் இருக்கக்கூடிய சிவபெருமான், சிவபெருமானுக்கு அடையாளங்களை சொல்லி கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. ஆடி வெள்ளிக்கிழமை இந்த பாட்டை ஒரு விளக்கேற்றி வச்சு சொல்லி பாருங்க, எத்தனை அற்புதம் தெரியுமா உங்கள் வாழ்க்கையில நிகழும். சொல்லி பாருங்களேன்.